உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
போடா அம்புட்டி வாடா பையன் கஷ்டடா.
கொடுங்க, ஒரு ஒருத்தராக கொடுங்க.
இந்தாங்க ஐயா,
வாங்கிக்கோங்க, வந்துருங்க. ஒரு ரெண்டு இது உங்கள் பொண்ணு கையில் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் வந்து
ஐயா என்ன பிடிங்க, நான் 2010 முன்னாடி கவுன்சிலர், ஏடிஎம் கவுன்சிலர் 2010 இப்போ வேலைக்காக வந்திருக்கேன். என்ன பிடிங்க ஐயா.
ஆ சரி, வாங்க வாங்கி.
ஓகே. எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுக்காக தான்.
அன்னதானம் தானே வேணுங்கிறத வாங்கணும். என்ன எடுத்துக்கப்பா,
எடுத்துட்டேண்ணே, உங்களையும் பார்த்துட்டேண்ணே.
டிவியில் பார்ப்பேன். பையன் சொன்னால் சிரிப்பு.
உள்ள வேலை சார்.
தாகத்திலே பெரிய தானம்.
இல்லை அவங்க அது
<laughs>
இன்னொன்று கூட போய்.
பேசுகிறவா? வணக்கம். பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், ஏழைகளின் இதய தெய்வம், எங்கள் தங்கம், இதயக்கனி, நினைத்ததை முடிப்பவன், நாடோடி மன்னன், மன்னாதி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை, மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன், ஒளி விளக்கு, இப்படி படம் பேர் எல்லாமே வந்து புகழாவே வந்தது. எனக்கு தெரிஞ்சு வாத்தியார் ஒருத்தருக்கு தான் இருக்கும். அதாவது ஒரு பேர் வந்து ஒரு படம் பேராக மட்டும் இல்லாமல் அது அவருக்கும் பொருந்துகிற போல அந்த பேர்கள் இந்த மாதிரி இருந்தது வந்து எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் வாத்தியார் ஒருத்தருக்கு தான் இருக்கும். அதே மட்டும் இல்லை, பாடலும் சரிதான். ஒரு பாட்டு எழுதுறாங்கன்னா அந்த பாட்டு வந்து ஒருத்தருக்கு பொருந்தது. அதே போல் பாடுற பாடல்களும் சரி தான், ஒரு நடிகருக்கு பொருந்துனா இதுவரை இந்தியாவிலேயே சொல்ல உலகத்திலே சொல்ல எந்த நடிகரும் அவங்களுக்கு பொருந்துற போல பாட்டு இல்லவே இல்லை. இந்த நடிகருக்கு இந்த பாட்டு பொருந்துச்சு யாராவது சொல்லுங்க பார்ப்போம், இந்த பாட்டு அவங்களுக்கு பொருந்துன்னு அப்படியே அந்த பாட்டு பொருந்து எல்லா பாட்டும் பொருந்திருக்காது. அப்படியே அந்த பாட்டு அந்த ஒரு பாட்டில் ஏதாவது ஒரு வரி மட்டும் அவங்கள பொருந்திருக்குமே தவிர மற்ற இதெல்லாம் நான் வாத்தியாரை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பாடலும் எல்லா பாடலும் எல்லா வரிகளும் எல்லாமே அமைஞ்சு போய்க்குதுன்னா அது வாத்தியார் ஒருத்தருக்கு தான் அமைஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் வேறு யாருக்கும் அந்த மாதிரி அமைப்புகள் இல்லை. அது மாதிரி தான் இது இன்றைக்கி வாத்தியாருடைய 38ஆம் ஆண்டு நினைவு தினம் முன்னிட்டு என்னால் முடிஞ்சது ஒரு 50 பேர் கொடுக்க முடியும். எப்பயுமே நல்லா செய்வேன். இந்த முறை என்னால் எல்லா வசதி இல்லாதனால என்னால் முடிஞ்சதுக்கு ஒரு 50 பேருக்கு மட்டும் நான் தருவேன். சாப்பாடு கொடுத்தேன், அவ்வளோதான் என்ன முடிஞ்சது. வேறு
இந்த வீடு தலைவருக்கு வந்து எப்படி வந்துச்சு அந்த ஒரு விஷயத்தை?
இது வந்து பி கண்ணம்மா அவர்களை வந்து தெலுங்குல படத்தை தலைவர் கூட நிறைய படம் நடிச்சுக்கிறாங்க. பி கண்ணம்மா அம்மா நடிச்சா ஒரு 5-6 படம் அவங்க அம்மா கேரக்டர் நடிச்சாங்க. அப்போ அவங்க தெலுங்குல போய் அவங்க சொந்த படம் எடுத்தாங்க. நிறைய சொந்த படம் எடுத்து அவங்க ரொம்ப லாஸ் ஆகி இதாகிட்டாங்க. அப்போ வந்து லாஸ் ஆகி இந்த வீடை வந்து விற்க போகிறது தெரிஞ்சு விற்றுட்டாங்க. இதுக்கே தெரிஞ்சு இந்த இது கேள்விப்பட்ட வாத்தியார் உடனே வந்து கண்ணம்மா கிட்ட ஏன் விற்றீங்க இப்படி சொன்னேன், இந்த மாதிரி வறுமை இந்த மாதிரி கஷ்டமாக சொன்னால் அப்போ இந்த இடத்த அவர் வாங்கி அவங்க பேர்லேயே கொடுத்துட்டாரு. கண்ணம்மா பேரில் அவங்களுக்கு கொடுத்த உடனே இது அது மட்டும் இல்லை, தாலி பாக்கியம் என்ற படம் அவங்க வாத்தியார் வந்து பி கண்ணம்மாவுக்கு ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலை வரும் நடிச்சு கொடுத்து அந்த படம் வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தோம். ஃப்ரீயாக நடிச்சு அதுக்கப்புறம் இந்த வீடு வந்து உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே வைக்கணும், நீங்கள் இருக்கிற நீங்கள் இருக்கலாம், உங்களுக்கு அப்புறம் வேணால் நான் மாற்றிக்கிறேன் சொல்லிட்டு MGR அவங்களுக்காக இது பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா இறந்த பிறகு தான் இந்த இடத்த வந்து ஆஃபீஸாக மாற்றினார் வாத்தியார். பி கண்ணம்மா.
அதனால இன்னைக்கு MGR நினைவகமா?
ஆமாம், நினைவு இல்லை, இந்த இடத்த பேர் நினைவு இல்லை, நினைவு இல்லை.
என்ன சாப்பாடுங்களா?
வாமா.
ம்.
வீட்டில் பழக்கம்.
எடுக்கலாம். ஆனால் பட் நீங்கள் கிடைக்குமா ஒரு கூட்டம்?
நம்மளதுல வராது, நம்மளுக்கு சேனலில்.
வராது.
ஓகேண்ணா.
மறைக்கணும்ல. நான் எடுக்க எடுக்க எடுக்க. இங்கிட்டு திரும்ப போட்டுட்டு போட்டு இங்கிட்டு திரும்பி கும்பிட்டுட்டு நின்று.
ஓ.